ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. உபாகமம் 30:11. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நமக்கு இயல்பான ஒரு குணம் உண்டு. வெளிப்படையாக இருப்பதை விட்டுவிட்டு மறைவாய் இருப்பதையே தேடுவது. பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, மறைவானவைகள் தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதங்களும், செவிகொடாமல் போனால் உண்டாகும் சாபங்களும். உபாகமம் 27:15 முதல் 29ஆம் அதிகாரம் முடிய வாசிக்கிறோம். இந்த சாபங்கள் நம்மை பயமுறுத்துகிறதாக இருந்தாலும் நல்வாழ்வுக்கான எச்சரிப்புகளாகவே இருக்கின்றன. நெருப்புகளிலும் நெரிசலான சாலைகளிலும் போக வேண்டாம், போனால் கைகால்கள் இழக்க நேரிடும் என்று நம் பிள்ளைகளை எச்சரிக்கிறோமே, அதைத்தான் கர்த்தரும் செய்தார். இயற்கையை சீண்டினால், சுய இச்சையினால் நடந்தால் என்ன ஆகும் என்று நமக்கு தெரியும். தேவனுக்கும் பிறருக்கும் எதிராக செயல்பட்டு அதனால் உண்டாகும் விளைவுகளுக்கு ஆளாகாதபடிக்கு கோபத்தினால் அல்ல, அன்பால் கர்த்தர் சொன்ன கடினமான வார்த்தைகள் நம்மை விலக்கி காக்கின்றது என்பதே உண்மை. நாம் புதிய ஏற்பாட்டு பிள்ளைகள். இந்த பிரமாணங்கள் நமக்கு அல்ல என்று நாம் சொல்லலாம். இயேசு நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தேன் என்றாரே. ஒருவனை கடினமாக பேசினால் கொலை என்றார் ஆண்டவர். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் என்றாரே இயேசு. தேவன் நினைத்ததை பிரிப்பது வெறுக்கப்படத்தக்கது என்றார் இயேசு. தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு மிகவும் சமீபமாய் நமது வாயிலும் நமது இருதயத்திலும் உள்ளவா? புதினமானவைகளை நவீனமானவைகளை தேடாமல் நாமும் நமது சந்ததியும் பிழைக்கும்படிக்கு தீமையை விலக்கி தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து அதையே பற்றி கொள்வோம். கர்த்தர் தம்முடைய ஆவியினால் நிரப்பி வேதத்தை அறிவில் தேர்ந்தவர்களாக மாற்றி நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களாக வாழ அனுகிரகம் செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் துயாதி துயவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நீர் தருகின்ற ஆசீர்வாத வார்த்தைகள் எங்களுக்கு தூரமானவைகள் அல்ல, அவை எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் எங்களது மெய்யான நம்பிக்கையையும் சேமிப்பையும் உம்மிடத்தில் வைத்திருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அப்பா, அனுதின வாழ்வில் உங்க கட்டளைகளை கை கொண்டு உமக்கு பிரியமானதை செய்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்தருளுங்க. நாங்கள் பட்டணத்திலும் வெளியிலும் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ அனுகிரகம் தந்தருளுங்க. கர்த்தாவே, எங்கள் கர்ப்பத்தின் கனிகளும் மிருக ஜீவன்களின் பலனிலும் நிலத்தின் கனியிலும் பரிபூர்ண நன்மை உண்டாக செய்வதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்ற காலத்தில் தேசத்தில் மழை பெய்யவும் நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தருளவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, சாபம் எங்களை சேராதவாறு பாவத்துக்கு விலகி காத்துக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு இரக்கம் செய்தருளுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் ஒவ்வொருவரின் ஆக்கினைகளை அகற்றி, விக்னங்களுக்கு விலக்கி, அக்கிரமங்களிலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டவர்களாக ஆசீர்வாதமாக வாழ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்க ஞானம், அறிவு, ஆரோக்கியம், சுகம் தந்தருளி தேர்வுகளை சிறப்பாய் எழுதி வெற்றி பெறவும், பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் இல்லாத ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு கர்த்தர் இரக்கம் செய்திடவும், திருமண வயதடைந்த சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தர் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து சுகமான பேறுண்டாக செய்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்திலே நடைபெறும் பயங்கரவாதங்கள், துணிகரமான பாவங்கள், பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் தீங்கான அருவருப்புகள் தேசத்திலிருந்து நீக்கப்படவும், பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கர்த்தருடைய கரம் மீட்டுக் கொள்ளவும், பாவத்திலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே பிரிவினை, கோபம், வைராக்கியம், சண்டைகளோடு பிரிந்து வாழ்கின்றவர்கள் இணைந்து சமாதானமாக வாழவும், பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தால் அழிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளும் பொறுப்பில் உள்ளோர் உண்மை உள்ளவர்களாக, பண இச்சை இல்லாதவர்களாய் தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், மக்கள் மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வளமான தேசத்தை உருவாக்கவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் அவர்தம் குடும்பத்தினர் ஆரோக்கியத்தோடு வாழவும், கொடிய வியாதிகளிலிருந்து விலக்கி காக்கப்படவும், ஆத்தும ஆதாய பணியில் தேவ வல்லமையோடு செயல்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் துன்பத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு துன்பம், துயர், பலவீனம், சுகவீனத்திலிருந்து விடுவித்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய், அதற்கேற்ற நன்மைகளை தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.